Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே தான் நரமுடியெலாம் வருங்க. நம்ம பாட்டிக்கெலாம் அப்படி தான் வந்திருக்கோம். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே நரமுடி வர ஆரம்பிச்சிருதுங்க. அந்த ப்ராப்ளத்துக்கு தான் இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்களை வச்சு இயற்கையான முறையில் எப்படி வந்து ஹேர் டை ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா அறுபது வயசானாலும் உங்களுக்கு ஒரு நரமுடி கூட வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் தாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. இன்றைக்கி நான் ரெடி பண்ணுற ஆயிலோட அளவு பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் ஆயில் தாங்க ரெடி பண்ணுறேன். அதுக்கு தகுந்த குவான்டிட்டி தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கூட ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா இதிலே வந்து நீங்கள் கூட வந்து சேர்த்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகமும் வெந்தயமும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. கருஞ்சீரகம் வறுக்கிறப்ப வெடிக்கும். வெந்தயமும் கருஞ்சீரகமும் நல்லா வறுப்போட்டோன்னா இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. வெந்தயம் நல்லா பொன்னிறமாக ஆனோன்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. கருஞ்சீரகம் பொடிக்கும் போது வந்து நைஸாக பொடி ஆகாதுங்க. அது கொஞ்சம் எண்ணெய் பீஸுக்கு மாதிரி இருக்குங்க. அதனால் நைஸாக பொடிக்க முடியாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு தாங்க நம்மளால் பொடிக்க முடியும். உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக பொடிக்க முடியுதோ அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்தது அதே மிக்சி ஜாரில் நம்ம இன்னும் ரெண்டு பொருளை சேர்த்து அரைக்க போகிறோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கைப்பிடியில் வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து மருதாணி இலைகளை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதிலே வந்து பாதி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு மருதாணி எடுக்கிறீங்களோ அதுலேருந்து பாதி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ இதையுமே வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இது ரெண்டுத்தையும் ரெடி பண்ணி வச்ச பிறகு நம்ம எண்ணெய் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நம்ம வெந்தயம் கருஞ்சீரகம் பொடிச்சோம் பாருங்கள், அதே பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கணுங்க. நான் வந்து சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வந்து இரநூறு எம்எல் எடுத்திருக்கேங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் பாட்டில் தாங்க. இது ஃபுல்லாகவுமே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பொடிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் கருஞ்சீரகமும் வெந்தயமும், அந்த பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து லேசான சூட்டில் தான் இருக்குது, ரொம்ப சூடெலாம் இல்லை. இப்போ இந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா நுரைச்சி வருங்க. இது நுரையெல்லாம் அடங்குற அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து அந்த நுரையெல்லாம் வந்து அடங்கிருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த மருதாணி கருவேப்பிலை விழுதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால எண்ணெயில் போடும்போது பார்த்து கொஞ்சம் கவனமாக மெதுவாக போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நுரை வந்து நல்லா அடங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நமக்கு நுரையெல்லாம் அடங்கி நார்மலாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள், நுரையெல்லாம் வந்து நல்லா அடங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம நுரை அடங்குற அளவுக்கு நம்ம எண்ணெயை கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம முக்கியமான ரெண்டு பொருட்கள் வந்து சேர்க்க போகிறோங்க. அது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடிங்க. அதுலேருந்து வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பொடிங்க. இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரிசலாங்கண்ணி பொடி வந்து ஒன்றரை ஸ்பூன்னா நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூனுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ரெண்டு பொடியுமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோடனே ஆயில் வந்து நல்லா கருப்பாக மாறி இருக்குங்க. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டு பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதை அப்படியே வந்து ஆற விட்டுடலாங்க. அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கிற வரைக்கும் நம்ம ஆற வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொடி சேர்க்கும் போது ஸ்டவ் வந்து ஆனில் இருக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற அளவுக்கு ஆற வச்சு எடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக இது நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி வச்சு இந்த ஆயிலை வந்து வடிகட்டிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு பியூர் ஆயிலாக கிடைக்கும். இல்லைனா வந்து திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாதாரணமாக வடிகட்டி மட்டும் வச்சு வடிகட்டினா கொஞ்சமாவது திப்பி வந்து இறங்குங்க. ஆனால் நம்ம இப்படி காட்டன் துணி போட்டு வடிகட்டும் போது கொஞ்சம் கூட அந்த திப்பி இறங்காமல் நம்மளுக்கு ஆயில் மட்டும் தனியாக கிடைக்குங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு ஆயில் நல்லா ஃபில்டர் ஆகி வந்துருங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக வச்சுக்க உதவுங்க. அதே போல் முடி வளர்கிறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இதோட பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு என்னென்னு தெரியும். இதுக்காக நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் டை ஆயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட்டான பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து இதை நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம், இல்லைனா அப்படியே கூட தலை வாரிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நரமுடி கூட வரவே வராதுங்க. இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், இது வந்து நரமுடி வராமல் இருக்கிறதுக்கு தானே சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ஆல்ரெடி நரமுடி நிறையவே இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சூப்பரான ஒரு பேக் வந்து சொல்கிறேங்க. அதை அந்த பேக்கை நீங்கள் தொடர்ந்து போடும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நரமுடியெல்லாம் வந்து கருமையாக மாறிடுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து மருதாணி பொடி இருக்குது பாருங்கள். மருதாணி நீங்கள் இலையாக அரைச்சாலும் சரி, இல்லைன்னா பொடியாக கிடச்சி அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டாலும் சரி, அது அந்த மருதாணி பொடியும் நெல்லிக்காய் பொடியும் சம அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் குளிச்சிருங்க. குளித்து முடித்த பிறகு அடுத்தது பார்த்தீங்கன்னா அவுரி பொடின்னு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அந்த அவுரி பொடியை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குளித்து முடித்த உடனே அதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் வந்து தலைக்கு வந்து நார்மல் தண்ணியில், அதாவது ஷாம்பு போடாமல் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் முடி வந்து பார்த்தீங்கன்னா உடனே உடனே வந்து கருமையாகுங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் முடி வந்து கருப்பாக மாறுறதை நீங்களே வந்து பார்க்கலாம். இது நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. உங்களுக்கு நிறைய நரமுடி இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த hair oil நீங்கள் உங்கள் குழந்தைங்கலேருந்து இப்போவே ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எத்தனை வயசானாலுமே நரமுடி வரவே வராதுங்க. உங்களுக்கும் ஒவ்வொரு முடி இப்போ தான் வர ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயிலை தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. இதை வந்து நரமுடி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணால் ஒரு வாரத்துலேயே இது வந்து கருமையாகிரும், நரமுடியெல்லாம் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். வீடியோக்காகலாம் அப்படி நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தொடர்ந்து தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நரமுடி இப்போ தான் உங்களுக்கு வர ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக அது வரவே வராதுங்க. நரமுடி நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நான் ரெண்டாவதாக ஒரு பேக் சொன்னேன் பாருங்கள், அது போட்டால் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நான் வேணால் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை நான் உங்களுக்கு செஞ்சு வீடியோ காட்டி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.